அவ கண்ணால பார்த்தா ஒரு ஸ்பார்க்கு, என் முன்னால நடந்தா cat walk. Hey swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, feel it, touch it, touch it.
நீ கையால போட்ட ஒரு பிரேக்கு, அட உன்னால அண்ணன் படுவீக்கு. ஐயோ மனசுக்குள்ள மாட்டிக்கிட்டு மருந்த வச்சு கனவுக்குள்ள வந்து வந்து கலக்கி போட்டாயே.
கலங்குன மனசை இப்போ தெளிய வைப்பேனே, தெளிஞ்சதும் இருக்கு மறுபடி வழக்கு.
Swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, hey touch it.
Hey swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, feel it, touch it, touch it. இது காதல் வேலை, தினமும் நடத்தி கண்ணும் வேலை, கிடைச்சா பள்ளமா உரசி கண்ணும்.
உள்ளுர எதேதோ ஆயாச்சு, என்னன்னு கண்டுபிடிக்க நாளாச்சு. என்னோட பூமே நீ நூலாச்சு, எப்போதும் எங்கேயோ ஃபீல் ஆச்சு.
விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே, உரிமை போட்டையனு இறங்கி வான, முடிய களைச்சு முட்டு நீ நடந்து போன, நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா. அடி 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 உண்மை சொன்ன மனசுலாயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
அடி பொழிக்க வன்னல்லே, சிரிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே. திருச்சி வன்னல்லே, தெரிக்க விட்டான் மன்னல்லே, திருத்தி வைக்கான் மன்னல்லே, திட்டம் உண்டல்லே. சேட்டன் மன்னல்லே, சேட்டை செய்ய வன்னல்லே, பேட்டை துள்ளான் மன்னல்லே, வேட்டையனல்லே.
கண்ணா பாஸ்ட் பாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படைச்சவன் ஊராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா, அதில் அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு, நீ நிறவெட்டு மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
ரா, ரா, ராமையா, நீராங்க வாடா, சேதாரம் தான். ரா, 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 ராக்கம்மா, அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 அடி
சிரிக்க விட்டான் மன்னல்லே,
உண்மை சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க வன்னல்லே,
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
மனசலாயோ
மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, சிரிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, சிரிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே.
மனசலாயோ. ஏ அறுக்கிற கல்லற வெட்டிக்கம்மா, சில்லற ஒட்டிக்கம்மா, அனத்திலம்மா இல்லனா ஒத்திக்கம்மா, தொட்டா பத்திக்குமா ஓரமா ஒத்திக்கம்மா, தொட்டா பத்திக்குமா. அவன் மதக்கிற மத்தரு பத்தர முத்துற தட்டுற பொட்டல கட்டுற மூடுக்கண்ணா, அந்த கட்டுல தண்டர் கொந்தர அண்டர் வண்டர் ஜூடுக்கண்ணா, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டூடுக்கண்ணா இப்படு ஜோடு, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டூடுக்கண்ணா இப்படு ஜோடு, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் இப்படு ஜோடு.
அடி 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 அடி
சிரிக்க விட்டான் மன்னல்லே,
உண்மை சொன்ன மனசுலாயோ.
ரா யாராவெல்லாம் லாங்காவுதே, ராபரிக்கு ராவே ராவே. ரா நீ பார்த்தாலே தீயாவுதே, தீ பிடிக்க ராவையாவே. மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா. மச்சமே நுவையா அச்சமே லேதையா இச்சமே நேனையா மிச்சம் ஏமையா. வா నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి. రా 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 రా. వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి. రా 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 రా.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
என் பேர் நிரஞ்சன் சுரேகா.
சரி, இன்னைக்கு உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா?
ஓகே.
எத்தனாவது பர்த்டே உங்களோட?
38.
38. சரி, இந்த 38வது பர்த்டேக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்?
டஃப்பா இருக்கே கேள்வி.
உங்களுக்காக ஸ்பெஷலாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு.
ஒரு ஆள் செய்திருக்காங்களா இல்லை டீம் நிறைய பேர் செய்திருக்காங்க?
ஹாப்பி. அதை நீங்கள் தான் கெஸ் பண்ணி பிடிக்கணும்.
ஐயோ,
ஓகே, யாராக இருக்கலாம்? ஒரு ஆள்னா யாராக இருக்கும்?
ஒரு ஆளுண்டா தம்பியும் ஹஸ்பண்டும் இருக்கணும்.
ஓகே, எங்கே இருக்காங்க அவங்க?
தம்பியும் ஹஸ்பண்டும் கனடால தான் இருக்கணும்.
அவங்களோட பேர்?
தம்பி கோகுல்ராஜ், ஹஸ்பண்டா நிரஞ்சன்.
ஓகே, ஹஸ்பண்ட் பேர்? ஓகே, சரி, ஓகே. தம்பியும் ஹஸ்பண்டும் தவிர வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கு?
இங்க இருக்கிறண்டா தங்கச்சி இருக்கிறா, மச்சான் மாதிரி இருக்கணும்.
ஓகே, அவங்களோட பேர்?
எல்லாரும் பிளான் பண்ணி மச்சான் நதிரா, தங்கச்சின்னா ரேகா, சசிரேகா, அவங்களோட மகள் சனாகுட்டி, அவங்களா இருக்கலாம்.
ஓகே. ஓகே. ஓகே, அவங்களா இருக்கலாம். சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி Cake வந்திருக்குது.
Thank you.
Okay, அதையும் அப்படியே டேபிளில் வைங்க. ஓகே, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட், உங்களுக்காக ஃப்ரூட் பாஸ்கெட் வந்திருக்குது. சரி, இன்னும் ஸ்பெஷலாக கிஃப்ட்டுகள் இருக்குது. சரியா? அதுக்கு முதல் யாராக இருக்கலாம்? பெரும்பாலும் யாரை எதிர்பார்க்குறீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் இருக்காங்க. அவங்களோட பேர்?
மது, சுகி, தசோ, டீனு.
ஓகே ஓகே ஓகே, எங்கே இருக்காங்க அவங்கெல்லாம்?
அவங்க இங்க எங்களோட பக்கத்துல இருக்காங்க. இப்ப கடை இங்க ஐரோப்பிய பக்கத்துல இருக்கு.
ஓகே, அவங்களா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க.
என்எஸ்கே அதுக்குள்ளேயும் இருக்கலாம். அத்தனை பேர் இருந்தா எவ்வளவு பேர் இருந்தா.
இருக்கலாம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் பார்ப்போம். சரியா? ஓகே, உங்களுக்காக சாக்லேட் பாக்ஸ் வந்திருக்குது.
Thank you.
சரி, உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது. ஆனால் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை தந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேயா? சரி, இப்போ நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க? ஃபைனலாக யாராக இருக்கலாம்னு சொல்லி லாஸ்ட் கிஃப்ட்டில் யாருன்னு சொல்லியும் இருக்குது.
Last
யாரா இருக்கும்?
கன்ஃபியூசனாக இருக்கே.
சரி, நீங்கள் ஃபைனலாக எதிர்பார்க்குற ஆளே சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை தாரேன்.
ரஞ்சன் ஹஸ்பண்ட்,
நிரஞ்சன் ஹஸ்பண்ட் அவராக இருக்குமா? இல்லாட்டி தம்பியாக இருக்குமா?
தம்பி, அவங்க எனக்கு ரெண்டு பேரும்
ஒரு ஆளுண்டா யாராக இருக்கும்? ஒரு ஆளாக இருந்தால் யாராக இருக்கலாம்? ஃபொரின்லேருந்து ஒரு ஆள்.
கன்ஃபியூஸாக இருக்குது.
கன்ஃபியூஸாக இருக்கா? சரி,
ரெண்டு பேருமே செய்ய முடியாது. ஆனால் திடீர்னு எப்படி செய்யலாம்? வளமையாக வீட்டில் இருக்க செய்கிறது, இப்படி செய்யறதில்ல, நாங்களாவே கொண்டு வந்து செய்கிறோம்.
ஓகே,
ஏன்னா இப்போ செய்கிறபடியே எனக்கு ஹஸ்பண்டாக இருக்கணும், இல்லாட்டி தம்பி.
இருக்கலாம். அப்படியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை தந்தால் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகே, பார்ப்போமா? ஓகே, உங்களுக்காக வந்த இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்று இருக்குது. என்னவா இருக்கும்?
மோதிரம்,
மோதிரம் வந்திருக்கா?
தோடு, சின்ன கிஃப்ட்டுங்க.
தோடு, அதில் கோல்ட் செயினும் வரலாம்.
ஓ, கோல்ட் செயின்
எது வந்திருக்கு மூணில்?
இல்லை, செயின்
செயின். ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ரிங்கண்டா கொண்டு போயிடுவோம். ஓகே, சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக Gold Ring வந்திருக்குது. ஓகே ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்.
சொல்லுறாங்களே.
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் லவ் பேர்ட்ஸ் வந்திருக்கு. ஓகே, லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று தரப்போகிறோம். அதில் யாருன்னு சொல்லி இருக்குது. அதுக்கு முதல்ல நீங்கள் ஃபைனலாக சொல்லிடுங்க. நான் அடுத்த கிஃப்ட்டையும் தந்துட்டு ரிவீல் பண்ண போகிறேன்.
நிரஞ்சனா ஹஸ்பண்ட், சிஸ்டர் இல்லாட்டி நிரஞ்சனா
பார்த்துருவோமா? சரி, 3 பேரில் யாராக இருக்கும்
அவர் அங்கே இருந்து அனுப்பி இங்கே சிஸ்டர்.
செஞ்சுருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க. சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட்டையும் பார்த்துருவோம். ஓகேயா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
Thank you. Niranjan
சரி, உங்களோட ஹஸ்பண்ட் நிரஞ்சன் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிற இவ்வளோ கிஃப்ட்டும். ஓகே, எதிர்பார்த்தீங்களா ஹஸ்பண்ட் இருந்து வரமாண்டு?
இல்லை.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ஹஸ்பண்டுக்கு?
Thank you so much. எதிர்பார்க்கல இவ்வளோ கிஃப்டையும் எனக்கு தந்த ஹஸ்பண்டுக்கு நன்றி.
உங்களோட ஹஸ்பண்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.